ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸ்னுடைய இன்னிய எபிசோடில் விஜய் சேதுபதி கனியை வந்து வச்சு செய்வாருன்னு நினைக்கிறேன். ஏன்னாக்கா கனி வந்து நேற்று ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் வினோத்தை நாமினேட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஏன் நாமினேட் பண்ணீங்க, எதுக்கோசரம் நாமினேட் பண்ணீங்கன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டு கனியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வச்சு செய்வார். கனி வந்து சம்மந்தமே இல்லாமல் வினோத்தை நாமினேட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம் எனக்கு தெரிஞ்சு, அதாவது வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து எஃப்ஜே வந்து நாமினேட் பண்ணியிருப்பாங்க ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸுக்கு. இப்போது டீச்சிங் சைட்லேருந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் ஒருத்தரை நாமினேட் பண்ணோம், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து. அப்போ என்ன பண்ணுவாங்க, பிரஜன் வந்து முதல்ல போயிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியானாவை சொல்லிடுவார். அதுக்கடுத்து கனி போய் என்ன பண்ணுவாங்கனாக்கா வினோத்தை சொல்லிடுவாங்க. அதாவது வந்து வியானாவை நம்ம சொல்லிட்டோம்னாக்கா எல்லாருமே வியானாவை சொல்லிட்டாக்கா அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்க, வியானாவும் எஃப்ஜேவும் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு ஏகப்பட்ட அமர்க்களம் பண்ணுவாங்க. அந்த அமர்க்களம் தேவையில்லை அப்படின்றதுக்கோசரம் கனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வினோத்தை நாமினேட் பண்ணுவாங்க. பிக் பாஸுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ரெண்டு பேரு தான் வந்து ஜெயிலுக்குள்ளே போவாங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கண்டென்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் அந்த பாசி மணியெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஆனால் கனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்ஜெக்டே மாற்றிடுவாங்க. வினோத் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் ஆகிடுவார் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸுக்கு. ஜெயிலுக்குள்ள வியானா வரணும், வியானா வரக்கூடாது அப்படின்னு ஃபைனல் டிசிஷன் எடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஃப்ஜே தான். அவன் நினைச்சிருந்தாக்கா வியானாவே அவன் உள்ளே கூட்டுன்னு போயிருக்கலாம். ஆனால் உள்ளே கூட்டுன்னு போகாமல் வினோத்தை கூட்டுன்னு போனான். வியானாவை கூட்டுன்னு போகாமல் வினோத்தை கூட்டுன்னு போயிட்டான் உஷாரா. பிக் பாஸ் எதிர்பார்த்த கண்டென்ட் எல்லாம் சூப்பராக கிடைச்சிருக்கும். அதை வந்து தடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கனி தான். ஸோ கனியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு விஜய் சேதுபதியும் சரி பிக் பாஸும் சரி நம்ம நினைச்ச ஒரு கண்டென்ட் எடுக்கலான்னு பார்த்தாக்கா கனியை கெடுத்துட்டா, கனி வந்து கெடுத்துட்டாங்க. அதனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள வந்து வச்சு வச்சு செய்வார் விஜய் சேதுபதி. வியானா ஜெயிலுக்கு போகாமல் இருக்கும்போது நேற்று வந்து செம கண்டென்ட்டு, ரெண்டு பேர் உக்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது வந்து உன்னை நான் கட்டி பிடிக்கும் போது தான் எனக்கு ஒரு ஃபீலிங் வருது, வேற யார் கட்டி பிடிச்சாலும் எனக்கு அந்த மாதிரி ஃபீலிங் வரல அப்படி இப்படின்னு கதை அளந்துட்டு இருக்காங்க. உண்மையான லவ்வர்ஸ் மாதிரி. அதாவது வந்து இந்த ஜோடி சேரத்துக்கு காரணமே இந்த விக்கல்ஸ் விக்ரம் தாங்க. இந்த பாயா போன விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட வியானா போயிட்டு வந்து ஒரு சஜஷன் கேட்பாங்க, இந்த மாதிரி லவ் கண்டென்ட் பண்ணலாமா அப்படின்ட்டு போன வாரத்துக்கு முன்னே அது முன் வாரத்தில் கேட்பாங்க. பண்ணு, உனக்கு ஃபீலிங் வந்தால் பண்ணு, அந்த ஃபீலிங்கை ஏன் தடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வியானாவை வந்து உசுப்பேத்தி விடுறதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த விக்கல்ஸ் விக்ரம் தான். பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் என்ன தெரியுமா சொல்லுவாப்புல, உனக்கெல்லாம் இது தேவையில்லாத சப்ஜெக்ட், இது மாதிரிலாம் பண்ணினா அசிங்கமாயிடும் அப்படின்னு சொல்ல போகிறாப்புல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். கனிக்கு வந்து இன்னைக்கு விஜய் சேதுபதி கிட்ட பல கேள்விகள் வரும், அதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு அவங்க ரெடியாக இருக்கணும். ஆனால் வினோத் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் நாமினேட் ஆனதுக்கு அப்புறமா கனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வினோத் கிட்ட போயிட்டு ரொம்ப சாரி கேட்டாங்க. அதாவது வந்து சார் நான் வேணும்னே பண்ணல, உங்களை யாரும் சொல்ல மாட்டாங்க தான் நான் சொன்னேன், ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தப்பாக போச்சு. இதற்கு ஃபுல்லாக காரணம் எஃப்ஜே தான். அவன் தான் வந்து உங்களை நாமினேட் பண்ணான், என்னை மன்னிச்சிடுங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது உடன்பாடு இல்லை. அவருக்கு என்னன்னாக்கா டீமாக சேர்ந்து நம்ம உள்ளே அனுப்பிச்சிட்டாங்களே, நம்ம நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தவங்க தானே அப்படின்னு நினைச்சிட்டாரு. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா கனி வந்து எஃப்ஜே மேலே இருக்கிற அக்கறையினால அவங்க மாட்டிக்கின்னு இப்போ முழிக்க போகிறாங்க. இதுதான் வந்து பிக் பாஸும் சொல்கிறாரு, விஜய் சேதுபதியும் சொல்கிறாங்க. இங்கே ஃபேமிலிக்கு உண்டான இடம் இல்லை, பாசத்துக்கு உண்டான இடம் இல்லை, ஒழுங்காக விளையாடுங்க, உங்கள் கேமை விளையாடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கவுங்க கேமை அவங்கவுங்க விளையாடினாக்கா இப்போ கனி வந்து மாட்டின் முழிக்கிற மாதிரி மாட்டின் முழிக்க மாட்டாங்க. இப்போ லைவ்ல நடந்த விஷயத்தையும் கொஞ்சம் பார்த்துடலாம். பார்வதி, சேண்ட்ரா, திவ்யா இவங்க 3 பேருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று வந்து அந்த ஐஸ்கிரீம் கொடுத்ததுல யார் யாருக்கு என்னென்ன ஃபீலிங் கிடைச்சது, யார் யார் வந்து யார் யாருக்கு உண்மையாக பாசமாக இருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்வதி சொல்றாங்க, எனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கமருதீன் கொடுக்காதது வந்து அவ்வளோ காண்டாச்சு, எனக்கு என்னடா இப்படி பண்றீங்களே, அவ்வளோ வேதனையோட உக்காந்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதாவது வந்து கமருதீன் வந்து அரோராக்கு அந்த ஐஸ்கிரீம் கொடுத்தது எனக்கு அந்த அளவுக்கு கஷ்டமா இருந்தது. அதாவது வந்து என்னை ஏன்டா இப்படி போட்டு அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி உக்காந்துருந்தாங்க சாண்ட்ரா கிட்ட. சாண்ட்ரா சொன்னாங்க, கமருதீன் வந்து என்கிட்ட அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணா, அதாவது வந்து 2 பேருமே எனக்கு ரொம்ப க்ளோஸு, அதாவது வந்து நான் அரோரா சொன்னா பார்வதி கோச்சுக்குவா, பார்வதி சொன்னா அரோரா கோச்சுக்குவா, அதனால நான் வந்து அரோரா பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பார்வதி சொல்றாங்க, அப்போ அரோரா பண்ணாக்கா நான் கோச்சிக்க மாட்டேனா அப்படின்ற மாதிரி பார்வதி கேட்குறாங்க. அது உண்மையான வார்த்தை தான் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா சொல்றாங்க என்னன்னாக்கா, நீ வந்து புரிஞ்சுக்குவல்ல அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. என்னத்தை புரிஞ்சுக்குவ, பார்வதி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா கேமராலையும் எல்லார்கிட்டையும் அவன் என் ஃபீலிங்கில் விளையாடுறான், அவன் என் ஃபீலிங்கில் விளையாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு கேமராவாக சொல்லிட்டே இருக்கிறாங்க. இதை ஒரு ஆயுதமாக எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வந்து என்னைக்குன்னா ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இந்த விஷயத்த நம்ம வந்து பெருசாக பேசலாம், ஹைலைட் பண்ணி பேசலாம் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக கமருதீனையும் அரோராவையும் நேமை டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கமருதீனும் அரோரா வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லவங்க கிடையாது. நான் அந்த விஷயத்துக்கே வரல, அது அடுத்த சப்ஜெக்ட். அவங்க 2 பேர் எவ்வளவு கேவலமா விளையாடுறாங்கன்னு அதுக்கு அடுத்த சப்ஜெக்ட். பார்வதி வந்து இதை வந்து எல்லார்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லிட்டே இருக்கிறதுக்கு உண்டான காரணம் இதுதான். அவங்க பண்றதெல்லாம் எனக்கு ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆகுது, எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது அப்படின்றது வந்து எல்லா இடத்துலையும் சொல்லிட்டே இருக்கிறாங்க, ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்படின்னாக்கா என்ன விஷயம் அது? நான் நாலு பின்ன என்னைக்குன்னா ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா, சார் நான் அப்போத்துலேருந்தே சொன்னேன் சார், என் ஃபீலிங்ஸில் விளையாடாதீங்க, என் ஃபீலிங்ஸில் விளையாடாதீங்கன்னு சொல்லிட்டே இருந்தேன் சார். ஆனால் யாருமே கேட்கல சார். ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறதுக்கு வசதியாக இப்போவே அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குண்டான பிளானிங்கு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒஸ்ட் கேம் பிளானு. அந்த ஐஸ்கிரீம் யார் யாருக்கு கொடுக்கணுன்றதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அரசியல் நடந்திருக்குங்க நேற்று. சாண்ட்ரா சொல்கிறாங்க பார்வதி கிட்ட, நீ வந்து திவ்யா கொடு, திவ்யா வந்து எனக்கு கொடுக்கட்டும், அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா யாருக்குமே திவ்யா கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிக்கணும். விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கனிக்கு கொடுக்கலன்னும் போது நான் சபரிக்கிட்ட சொன்னேன் கனிக்கு கிட்ட கொடுடா அப்படின்ட்டு. ஆனால் வந்து கனி கிட்ட அவன் கொடுக்கவே இல்லை. விக்கல்ஸ் விக்ரமும் கனிக்கு கொடுக்கலன்னு சொன்னபோது கனி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் ஆயிட்டாங்க, ஒரு மாதிரி கஷ்டமாயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ பார்வதி ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்குறாங்க, என்னது கனிக்கு யாருமே கொடுக்கலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீ எங்கம்மா இருந்த, எந்த உலகத்துலமா இருந்த, கனிக்கு கொடுக்கலன்னு உனக்கு தெரியாதா? உனக்கும் கொடுக்கலன்னும் போது நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஃபீலிங் பண்ணி உங்க மூலையில உக்காந்துன்னு சாண்ட்ரா கிட்டையும் திவ்யா கிட்டையும் நீ இவ்வளோ புலம்புறியே, அதே மாதிரி தானே கனி. ஆனால் கனி எங்கன்னா உக்காந்துன்னு யாருக்கிட்டனா புலம்பிட்டு இருந்தாளா? அவ பாருன்னு அவ வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. ஸோ இதுதான் உனக்கும் உள்ள கனிக்கும் உள்ள டிஃப்ரென்சியேஷனு. இது யார் சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. இப்போலாம் வந்து ஜனங்க எதை தெரியுமா நம்புதுங்க, கேமரா முன்னாடி போயிட்டு அவன் இதை பண்ணான், அவன் இதை செஞ்சான், அவன் அதை செஞ்சான், அவன் அதை துரோகம் பண்ணான், இவன் இதை துரோகம் பண்ணான்னு சொல்றவங்கள தான் நம்புது. அந்த கேமராக்கு முன்னாடி சொல்றவங்க நீ என்னமா பண்ண, நீ என்ன செஞ்ச, அதை வந்து யோசனையே பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்கு இந்த பிக் பாஸ் லைவ்ல. அதுக்கடுத்து ஒரு லைவ் சீனை பாருங்க. விக்கல்ஸ் விக்ரமும் அரோராவும் ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அப்போ விக்கல்ஸ் விக்ரம் சொல்றாரு பாருங்க, நீ அன்னைக்கு பிரியாணி கோசரம் அழுத பத்தியா, ஹார்ட் டச்சிங்கா இருந்தது, உண்மையில நீ அழுத அப்படின்ற மாதிரி ஒன்று கொடுக்குறான். அதுக்கு அரோரா சொல்றாங்க, நான் உண்மையா தான் அழுதேன் அப்படின்றாங்க. இந்த உண்மையா நீ அழுதல்ல, அதை வந்து ஆடியன்ஸ் லெவல்ல உள்ள போயிடுச்சுன்னா, ஆடியன்ஸ் மைண்டுக்கு நீ உண்மையா தான் அழுவுறன்னு போயிடுச்சுன்னா நீ வந்து சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல விக்கல்ஸ் விக்ரம். நான் கேட்குறேன் விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட, விக்கல்ஸ் விக்ரம் நீ இப்படி ஒரு வார்த்தையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்களை ரெண்டு விதமாக யோசனை பண்ணுற மாதிரி சொல்கிற பார்த்தியா? மக்கள் வந்து இது உண்மையா நீ அழுத அப்படின்னு மக்கள் நினைச்சிட்டாங்கன்னா அப்போ நீ என்ன சொல்ல வர? அவ உண்மையா அழுவலன்னு சொல்றியா, உண்மையா அழுதான்னு சொல்றியா? ஏதானா ஒன்று சொல்லு விக்ரம். அரோரா சொல்றாங்க, அந்த பிரியாணிக்கு நான் அப்படி அழுதேன், அதாவது வந்து எனக்கு வந்து சூப்பர் டீலக்ஸ்லாம் இருக்கும்போது சிக்கன் வந்து போகும், நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு கொடுக்கல, எனக்கு முன்னாடியே சமையல் செஞ்சாங்க, அப்படி டெம்ப்ட் ஆகி ஒரு நேரத்தில் அந்த பிரியாணியே எனக்கு பாஸ் ஆகும்போது என்னை அறியாமையே நான் அழுதுட்டேன் அப்படின்னு. இது எப்படி தம்மா இருக்குது? அதாவது 10 மாசம் பிரசவம் இருந்து ஒரு குழந்தை பெற்றெடுத்து ஒருத்தர் வந்து கஷ்டப்படுறத சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது இந்த அரோரா. ஒரு பிரியாணிக்கு போய் இவ்வளோ ஃபீல் பண்றாங்களே, அவங்கவுங்க நாட்டில் சாப்பாடுக்கே வழி இல்லாம ஒரு வேளை சாதம் கஞ்சி கூழ் இருக்கிறத சாப்பிட்டுக்குன்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அவங்களெல்லாம் நம்ம என்னன்னு சொல்றது? இந்த அம்மாவுக்கு பிரியாணியும் சிக்கனுக்கும் கிடைக்கல, கிடைக்காத பொருள் கிடைச்சிச்சேன்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்களாம். என்னவோ வாழ்க்கையில இவங்க வந்து சாப்பிடாத பொருள் இன்னைக்கு தான் சாப்பிட்ற மாதிரியும் அது ஓவர் பில்டப்பாக இருக்குது. அதை வேற விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து பெரிய விஷயமா பேசுறது தான் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. விக்கல்ஸ் விக்ரனுடைய கேம் பிளான் பார்த்தீங்கன்னாக்கா பிக் பாஸ் என்ன சொல்கிறாரோ அதை கேட்குறாப்புல, வேற ஒன்றுமே பண்ணுறது கிடையாது. பிஆர் டீம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு ஹை லெவலில் இருக்கிறது 3 பேர் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஓவராக இருக்குது. ஏன்னா அது ஓட்ஸ், அது அன்அஃபிஷியல் ஓட்ஸில் பார்த்தாலே தெரிஞ்சிது. விக்கல்ஸ் விக்ரம், பார்வதி, வினோத் இவங்க 3 பேருக்குமே ஓவராக இருக்குது. ஐயே ரொம்ப அன்அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நாமினேட் அந்த வாரத்தில் ஒன்றுமே பண்ணலன்னா கூட அந்த வாரத்தில் நாமினேட் ஆகிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்டு பொசிஷனுக்கு போட்டி போட்டுன்னு முன்னே போயின்னே இருப்பாங்க. அந்த வாரத்தில் நல்லா பண்ணவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடைசி பிளேஸு, அதுக்கு முன்ன பிளேஸு அப்படி போயிட்டுருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இப்படி கேம் விளையாடிட்டு இருக்காங்க. நேற்று அந்த ஐஸ்கிரீம் டாஸ்க்கு பிக் பாஸ் என்ன காரணத்தினால வச்சாருன்னு தெரியல. இப்போ பிக் பாஸ்க்குள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி இவன் நம்மளுக்கு இல்லை, இவன் நம்மளுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி யார் யாருக்கு யார் யார் சொம்படிக்கிறாங்க, இல்லை யார் யாருக்கு யார் யார் சிஞ்சா கட்டிக்கிறாங்கன்ற பக்கா தெளிவாக போட்டு காமிச்சார் பிக் பாஸ். அதே மாதிரி ரம்யா சொல்கிறாங்க, கனிக்கு நேற்று வந்து எஃப்ஜே உள்ளே இருந்ததுனால கனிக்கு கிடைச்சிருக்கும், எஃப்ஜே இல்லாததுனால கனிக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு சாண்டா சொல்லுவாங்க, எஃப்ஜே இருந்ததுனா வியானாக்கு தானே கொடுத்துருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ரம்யா சொல்கிறாங்க, இல்லை இல்லை எஃப்ஜேக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கனி தான் ரொம்ப முக்கியம், அவன் வந்து கனியை தான் வந்து ரொம்ப அஃபெக்ஷனாக பார்க்குறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எல்லா ஹவுஸ்மேட்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணிலாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கும்பலாக உட்காந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த லைவ்ல உங்களுக்கு நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வணக்கம் மக்களே, நன்றி மக்களே.